நீங்க சொன்னது மாதிரி ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆனா அது மாபெரும் ஆர்ப்பாட்டம்லாம் கிடையாது. என் வாக்கு என் உரிமை அப்படின்னு சொல்றவங்க போர்டு கையில வச்சிருப்பாங்க. அந்த கையில பார்த்தாலே ஓட்டு போட்டுட்டு வந்துட்டு அவங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்கன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வந்திருந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு பேர் வந்தாங்கன்னு. வந்தவங்களையும் வாக்கு உண்மையிலேயே அவங்க வாக்கு நீக்கப்பட்டவங்களானா அதுவும் இல்லை. அதுல பல போட்டோக்கள்ல பார்த்தாலே தெரியும், வீடியோக்கள்ல பார்த்தாலே தெரியும். ஓட்டு போட்டுட்டு வந்துட்டு நான் ஓட்டு போடல, என் வாக்கு எங்க அப்படின்னு கேட்கிற அவலத்தெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. இதுதான் அதுக்கு உண்மையான காரணம். சேலஞ்சு ஓட்டு இருக்குன்னு சொன்னாங்க, சேலஞ்சு ஓட்டையே என்னை போட விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. பொதுவா annamalai என்ன செஞ்சிருக்கணும்? ஒரு நியாயமான IPS அதிகாரியா இருந்தா யாரு சேலஞ்சு ஓட்டு போட முடியும்? ஃபர்ஸ்ட் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணவங்க எல்லாமே RSS பின்புலம் உள்ளவங்க. அங்க வந்தவங்கள பல பேர்த்த பார்த்தாலே தெரியும் நமக்கு. நமக்கு கிடைச்ச தகவல் படி எலெக்ஷன் நடந்த ஏப்ரல் 19க்கு அன்னைக்கு நைட்டே எப்ப தோப்பாங்கன்னு தெரியுமோ தோத்தன்னைக்கு அவங்களோட குரூப் RSS ஓட IT wing குரூப்ல என்ன போடுறாங்கன்னா, பாஜக நண்பர்கள் அந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடையில வரலையா அப்படிங்கிறது முதல் கேள்வி. அப்ப வந்தீங்கல்ல, பாத்தீங்கல்ல, தொகுதி வாரியா பூத்து கமிட்டி போட்டீங்கல்ல, பூத்து கமிட்டி போட்டது என்ன வேலை அவங்களுக்கு? முத வாக்காளர்களை சேர்க்கணும், நீக்கப்பட்டிருந்தா அதை சரி பண்ணி கொடுக்கணுங்கிறதானே. அப்ப annamalai பண்ணாங்களா இல்லையா? இல்ல பாஜகவினர் பண்ணாங்களா இல்லையா? பாஜக ஓட்டர்ஸ் பூரா இவங்க நீக்கிட்டாங்க, அதன் மூலம் தான் ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது அவங்க தோல்விக்கான சொல்லக்கூடிய காரணங்கள்ல இது பிரதானமான காரணமா இருக்கணும். ஏன் அப்படின்னா பாஜகல காலங்காலமா இருக்கக்கூடிய பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் அவங்களுக்கெல்லாம் சீட்டு கிடைக்கும்னு எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனா சீட்டு கிடைக்கல. அவங்களுக்குள்ளேயே அந்த போட்டி இருந்தது, யாருக்கு இந்த சீட்டு கிடைக்கும் அப்படின்னு. எல்லாத்தையும் பின்னுக்கு தள்ளி annamalai வந்து நின்னார். அதுல ஒரு துரதிருஷ்டம் என்ன அப்படின்னா, நம்ம குழுல இப்ப வந்து 1,00,000 பேர் இருக்காங்க. இந்த 1,00,000 பேருமே நான் annamalaiக்கு தான் ஓட்டு போடுவேன், ஓட் ஃபார் annamalai அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸை கிரியேட் பண்ணி எல்லா பேருமே அவங்களோட ஸ்டேட்டஸா வைக்க சொன்னாங்க. அப்ப வைக்க சொன்னதுல ஒரு உத்தி என்னன்னா,
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு கோவையிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் கண்ணன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
கோயம்புத்தூர்ல இன்று வந்து ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. அது தொடர்பாக தான் பேசலான்னு உங்களை அழைச்சிருக்கேன். ஏற்கனவே annamalai வந்து 1,00,000 ஓட்டுகள் காணா, அது எல்லாமுமே பாஜகவினருடைய ஓட்டுகள் அப்படின்னு தேர்தல் நடைபெற்ற அந்த நாள்ல சொல்லியிருந்தாரு. அதற்கு பிறகும் அந்த குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு இருந்தாரு. அது தொடர்பாக தான் இந்த ஆர்ப்பாட்டமுமே நடந்திருக்கு.
எங்கள் வாக்கு எங்கள் உரிமை அப்படின்னு பதாகைகளை ஏந்தி எல்லாரும் ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டு கொண்டிருந்ததை எங்களால பார்க்க முடிஞ்சது. உண்மையிலே ஆர்ப்பாட்டத்துல என்ன நடந்தது, யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க, எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது? முதல்ல
நீங்க சொன்னது மாதிரி ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆனா அது மாபெரும் ஆர்ப்பாட்டம்லாம் கிடையாது. வழக்கமா வந்து இங்க இருக்கக்கூடிய பல மீடியாக்கள் செய்யற மாதிரி நம்மளும் செய்ய வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன் நான். ஃபர்ஸ்ட் ஒண்ணு, ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. என்ன ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்கன்னா, எங்க வாக்குகள்லாம் காணாம போச்சு, என் வாக்கு என் உரிமை அப்படிலாம் நடத்தியிருக்காங்க. ஆனா அந்த நடத்தினவங்க பூராமே வாக்குகளை பறி கொடுத்தவங்களான்னு பார்த்தாலே அது ரொம்ப பரிதாபமா இருக்கும். அந்த ஆர்ப்பாட்டமே ஒரு பரிதாபத்துக்குரியதா மாறிடும். ஏன் அப்படின்னா, என் வாக்கு என் உரிமை அப்படின்னு சொல்றவங்க போர்டு கையில வச்சிருப்பாங்க. அந்த கையில பார்த்தாலே ஓட்டு போட்டுட்டு வந்துட்டு அவங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்கன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இன்னும் ஒண்ணு வந்து உண்மையிலேயே வந்து PFA public for Annamalai அப்படிங்கிற ஒரு டீம்ல இருந்து வந்து நடத்தின ஆர்ப்பாட்டம் அப்படின்னா, அந்த டீம் யார் நடத்துறா, அந்த டீமை வழி நடத்துறது யாரு, யார் உருவாக்கியிருக்கா, அதுக்குள்ள யாரெல்லாம் இருக்கேன்னு பார்த்தாலே நமக்கு வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தோட பின்னணி என்ன, நோக்கம் என்னன்னு தெரியும். இந்த ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு நேற்று திட்டமிடப்பட்டது அல்ல. நீங்க என்னைக்கு வந்து annamalai வந்து வாக்குப்பதிவு அன்னைக்கு ஏப்ரல் 19 அன்னைக்கு ஈவினிங் வந்து காலையில இருந்து அவர் கரூர்ல ஓட்டு போட்டு வந்துட்டு இங்க ஒவ்வொரு பூத்தா போயிட்டு வந்தாப்பயே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இங்க வந்து நமக்கு தோல்விங்கிறது உறுதி அப்படின்ட்டு. அதுக்கு பின்னாடி வந்து சில ஏற்பாடுகள்லாம் பண்ணி நடந்தது. அந்த ஏற்பாட்டுல ஒண்ணுதான், எங்களோட வாக்கு காணாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டம்பாளையம் தொகுதியில இருக்கக்கூடிய, அதாவது கோவை நாடாளுமன்றத்துக்கு உட்பட்ட கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அங்கப்பா வாக்குச்சாவடியில் நின்று அவர் ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு. அங்கப்பா வாக்குச்சாவடிக்கு போனாரு. அந்த வாக்குச்சாவடியில என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்த வாக்குச்சாவடியில மட்டும் 800 ஓட்டு வந்து நீக்கியிருக்காங்க, அந்த ஓட்டு பூராமே எங்களுக்கு போட வேண்டிய ஓட்டு, அதை பூராமே நீக்கிட்டாங்கன்னு சொன்னார். ஆனா உண்மையிலேயே என்ன நடந்தது அப்படின்னா, அடுத்து வந்து அவர் சொன்னது உண்மையா அப்படின்னு யூட்டன் உள்ளிட்டு உண்மையை ஆராயக்கூடிய பல குழுவினர் அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணாங்க. அவர் சொன்னது எப்படி அப்பட்டமான பொய் அப்படின்னு அடுத்த நிமிஷமே வெளியில வந்துச்சு. அதுக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க அந்த பிரஸ் மீட்டை கவனிச்சாலே பல விஷயங்கள் ரொம்ப காமெடியா இருந்தது. அதாவது அவரு பிரஸ்ஸா பார்க்க வருவாரு. அவர் பிரஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி அவருக்கு பின்னாடி ஒரு 5 பேர் 6 பேர் இருப்பாங்க. அதுக்கு முன்னாடியே இவங்க பேசுறவங்களை நீ எடு, என்ன சொல்றாங்கன்னு எடு அப்படிங்கிற மாதிரியே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது சம்பந்தமா ஒரு வீடியோ வெளியே வந்துச்சு. அது ரொம்ப பரபரப்பா இருந்தது. அவர் இப்படி எடுக்க சொல்லுவாரு. கடைசி என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த புகார் பண்ற பெண் வந்து கடைசியில கை கொடுக்கறத எடுக்கணும்னு சொல்லி பின்னாடி இருந்து சொல்லிக்கிட்டே இருப்பாரு. கை கொடுக்கறத அப்படிங்கிறது அவர் பேசுறதுக்கு முன்னாடியே வந்து அவங்க வந்து கை கொடுப்பாங்க அப்படிங்கிறது எங்க முடிவு செய்யப்பட்டதுன்னு தெரியல. ஆனா அந்த காமெடி எல்லாம் நடந்தது. கை கொடுத்துட்டு போனாங்க. அப்படி கை கொடுக்கலையே ஒரு அம்மா வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நான் பார்த்துட்டு தான் வந்தேன், கேட்டுட்டு தான் வந்தேன், சேலஞ்சு ஓட்டு இருக்குன்னு சொன்னாங்க, சேலஞ்சு ஓட்டையே என்னை போட விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
பொதுவா annamalai என்ன செஞ்சிருக்கணும், சரியா இருக்கணும். ஒரு நியாயமான ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தா யாரு சேலஞ்சு ஓட்டு போட முடியும்? ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு ஓட்டு இருக்கு, என் ஓட்டை நான் வர்றதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் போட்டு போயிட்டாதான் சேலஞ்சு ஓட்டு போட முடியும். ஆனா அந்த அம்மா சொல்லிக்கிட்டே இருக்கு சேலஞ்சு ஓட்டு போட விட மாட்டாங்கன்னு. ஆனா கம்ப்ளைண்ட் என்னன்னா, என்னோட வாக்கையே இந்த வாக்குச்சாவடியில இருந்து எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது. வாக்கே இல்லாதவங்க எப்படி சேலஞ்சு ஓட்டு போட முடியும் அப்படிங்கிறதையாவது annamalai தயவு செய்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும். அதுதான் வந்து ஒரு படிச்ச ஐபிஎஸ் அதிகாரிக்கு இல்லாட்டி தேர்தல் நிற்கக்கூடிய ஒரு அதிகாரிக்கு அழகா இருந்திருக்க முடியும். ஒரு வேட்பாளருங்கிற முறையிலையும் அதை அழகா இருந்திருக்க முடியும். ஆனா அவர் அதை பண்ணல. அதுக்கு மாறா என்ன சொன்னாருன்னா, இந்த வாக்குச்சாவடியில மட்டும் எங்களுக்கு ஓட்டு போட வேண்டிய 800 வாக்காளர்களை நீக்கியிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனா உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த வாக்குச்சாவடி, அதாவது கவுண்ட் அங்கப்பா பள்ளியில இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி, அதாவது வாக்குச்சாவடி நம்பர் வந்து 210ல இருந்து 217 வரைக்கும் இருக்கும். ஒரு 8 வாக்குச்சாவடி. அந்த 8 வாக்குச்சாவடியில தேர்தல் காலத்துல நீக்கி இருக்கக்கூடிய மொத்த வாக்காளரோட எண்ணிக்கை வந்து 141. அதுல ஆண்கள் 77, பெண்கள் 64, மொத்தம் 141 தான் மொத்தமாவே நீக்கியிருக்காங்க. ஆனா இவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, 800 பேரை நீக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க. அது முதல் பொய். ரெண்டாவது பொய் என்னன்னா, எங்களுக்கு ஓட்டு போடவங்களை மட்டும் நீக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் எப்படி கண்டுபிடிச்சாருன்னு தெரியல, அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு. அது ரெண்டாவது விஷயம். மூணாவது அங்கே இன்னொன்னு என்ன நடந்திருக்குன்னா, நீக்கினதுதான் 141 பேர். ஆனா அதே பூத்துக்கு உட்பட்ட வாக்குச்சாவடிகளுக்கு உட்பட்டவங்கல்ல 293 பேர் புதுசா சேர்த்திருக்காங்க. அதுல 146 பேர் ஆண்கள், 145 பேர் பெண்கள், மூன்றாம் பாலினத்தவர் வந்து 2 பேர், மாற்று பாலினத்தவர் 2 பேர். அப்படின்னா 293 பேர். அப்ப என்ன கேள்வி வருதுன்னா, இப்ப இந்த 293 பேரும் இவங்களுக்கு ஓட்டு போடுறவங்களா இல்லையா, யாருக்கு ஓட்டு போடுறாங்கன்னு யாருக்கு தெரியும், அப்ப எப்படி சேர்த்தாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதாவது என்னன்னா, தோல்விக்கான காரணத்தை தேடுறதுல நீக்கினவங்களை பூரா எனக்கு வேண்டியவங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்ப சேர்த்தவங்க பூரா ஒரே பகுதி தானே. அப்ப எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியே யார் யாரு எங்கெங்க ஓட்டு போடுவாங்கன்னு இவங்க வந்து போல் பண்ணி சர்வே எடுத்துட்டு வந்திருந்தாங்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்கு. இப்படி அபாண்டமா பொய் சொல்லி தோல்விக்கான காரணத்தை தேடுறதுலதான் annamalai இருந்தாரு. அதுக்கு ஏதுவாதான் இன்னைக்கு நடந்த ஆர்ப்பாட்டம் கூட. இந்த ஆர்ப்பாட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணவங்க எல்லாமே RSS பின்புலம் உள்ளவங்க. அங்க வந்தவங்கள பல பேர்த்த பார்த்தாலே தெரியும் நமக்கு. குறிப்பா சொல்லணும்னா, நமக்கு கிடைச்ச தகவல் படி எலெக்ஷன் நடந்த ஏப்ரல் 19க்கு அன்னைக்கு நைட்டே எப்ப தோப்பாங்கன்னு தெரியுமோ தோத்தன்னைக்கு அவங்களோட குரூப், RSS ஓட ஐடி விங் குரூப்ல என்ன போடுறாங்கன்னா, இப்ப வாக்காளர்கள் பெயர் நீக்கினதை பூரா வச்சு நம்ம பெரிய போராட்டத்துக்கு போகணும் அப்படின்னு பேசுறாங்க. அதுக்கு எத்தனாயிரம் பேர் இணையணும் எல்லாமே பேசுறாங்க. அவங்க கணக்குப்படி 1,00,000 பேர் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதா இருந்தா இன்னைக்கு வந்திருந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு பேர் வந்தாங்கன்னு. வந்தவங்களையும் வாக்கு உண்மையிலேயே அவங்க வாக்கு நீக்கப்பட்டவங்களானா அதுவும் இல்லை. அதுல பல போட்டோக்கள்ல பார்த்தாலே தெரியும், வீடியோக்கள்ல பார்த்தாலே தெரியும். ஓட்டு போட்டுட்டு வந்துட்டு நான் ஓட்டு போடல, என் வாக்கு எங்க அப்படின்னு கேட்கிற அவலத்தெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. இதுதான் அதுக்கு உண்மையான காரணம். அப்படித்தான் நம்ம சொல்லணும்னு நினைக்க வேண்டியிருக்கு.
தொடர்ந்து பேசுவதற்கு முன்னர் எல்லாருக்குமே ஒரு சின்ன கேள்வி எழும். இப்போ நாம இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு காரணமே வந்து என்ன அப்படின்னா, எனக்கு ஓட்டு போட முடியல அப்படின்றதுனாலதான் இந்த போராட்டத்தை நடத்துறோம், அதை முன் வச்சுதான் போராட்டம். அப்படின்ற போது கூப்பிடக்கூடிய நபர்கள், போராட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய நபர்கள் குறைந்தபட்சம் வாக்களிக்க முடியாதவர்களாக இருக்கணும் அப்படின்ற ஒரு அடிப்படையான ஒரு புரிதல் இல்லாமல் தான் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்கள் ஏற்பாடு செய்தார்களா?
கண்டிப்பா அந்த புரிதல் மட்டும் இல்ல, அவங்க இன்னொரு தப்பு என்ன பண்ணாங்கன்னா, அவங்க இன்னைக்கு வந்து பிரஸ்க்கு சொன்ன விஷயம் வந்து PFA WhatsApp குரூப்ல 26,000 பேர் இருக்காங்க, அந்த வாட்ஸ்அப் குரூப்ல தான் ஆர்கனைஸ் பண்ணி வந்திருக்கு அப்படின்னு அங்க இருக்கவங்க பேசையில சொன்னாங்க. அதிகாரப்பூர்வமா சொன்னாங்களா என்னன்னு தெரியாது, அப்படி சொன்னாங்க. என்ன கேள்வி அப்படின்னா, அப்ப குறைஞ்சபட்சம் அந்த 26,000 பேர் அப்படிங்கிறது வந்து அந்த குரூப்ல இருக்கவங்க. அது இல்லாம இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 4-5 வாட்ஸ்அப் லிங்க் அனுப்புனாங்க. அந்த லிங்க்ல என்னன்னா, யாருக்கெல்லாம் ஓட்டு இல்லையோ அவங்க பூரா இந்த வாட்ஸ்அப் குழுல இணைங்க ஒண்ணு. அப்படி இணைக்கிறவங்களை நாங்க வந்து உங்களுக்கு ஓட்டை சேர்த்து தர்றது எங்க பொறுப்பு, எங்க வாலண்டியர்ஸ் வந்து உங்களுக்கு சேர்த்து தருவாங்க, யாரு வந்தாலும் இணைஞ்சிருங்க, அவங்க போன் நம்பரை மட்டும் நோட் பண்ணி வச்சிருங்க. ஒருவேளை அவங்களோட டீட்டெயிலை வந்து அவங்க பகிர்றதுக்கு தயங்குனாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வாலண்டியர்ஸ் போன் பண்ணி நேரடியா பேசி அதுக்கான உதவிகளை பூரா பண்ணுவாங்கன்னு இவங்க சொன்னாங்க. ஒண்ணு. அப்படி பண்ணாங்கல்ல, அந்த வாட்ஸ்அப் குரூப்ல எவ்வளவு பேர் வந்தாங்க, எவ்வளவு பேர் இவங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணவங்கள எவ்வளவு பேர் வந்திருக்காங்க ஒண்ணு. ரெண்டாவது என்ன பண்ணாங்கன்னா, இவங்களே ஒரு RTI form தயாரிச்சு எல்லாத்துக்குமே கையில கொடுத்தாங்க. கொடுத்துட்டு இந்த RTI ஃபார்ம்ல நீங்க ஃபுல் பண்ணி கொடுங்க, RTI போட்டு என் ஓட்டை நீ எப்படி நீக்குன, என்ன பேசிக்ல நீக்குனன்ட்டு எலெக்ஷன் கமிஷன்ல கேட்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க சொன்னாங்க. அப்படி பார்த்தா எவ்வளவு RTI கொடுத்துருக்காங்கிறதாவும் நமக்கு தெரியணும், எவ்வளவு பேருக்கு கொடுத்துருக்காங்க. அது உண்மையா இருந்தா இன்னி யாரும் கோவை மாவட்ட தேர்தல் அலுவலகத்துக்கு இல்லாட்டி கோவை மாவட்ட ஆட்சியர், தேர்தல் அதிகாரிங்கிற முறையில கோவை மாவட்ட ஆட்சியருக்கு 1,00,000 RTI மனு வந்திருக்கணும். அத annamalai வெளியிட தயாரா? அது கிடையாது. அதை விட என்னன்னா, அவர் சொல்றது பூரா பல விஷயங்கள் வந்து பொய்யாதான் இருக்கு.
ஃபேக்ட் செக்ல பார்த்தோம் அப்படின்னா அது பூராமே பொய்யாவே இருக்கும். அடுத்து ஒண்ணு சொல்றோம்னா, தெற்கு சட்டமன்ற தொகுதி, தெற்கு சட்டமன்ற தொகுதி பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் இருக்கக்கூடிய தொகுதி. அந்த சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சாரதா இந்து ஆரம்ப பள்ளி, அதாவது தெப்பக்குளம், அந்த ஏரியால நிறைய பேரை நீக்கிட்டாங்க. அவங்க சொன்னது வந்து 200 பேரோ 300 பேரோ நீக்கிட்டதா சொன்னாங்க. ஆனா அங்க என்ன உண்மையிலே நடந்திருக்கு அப்படின்னா, அங்க வாக்குச்சாவடி எண் 151ல இருந்து 156, மொத்தம் 4 வாக்குச்சாவடி. அதுக்கு உட்பட்டவங்கல்ல 202 பேர் நீக்கப்பட்டதா சொன்னாங்க. அது கிடையாது அப்படிங்கிறது மறுபடியும் ஆதாரத்தோட வந்துருச்சு. மொத்தமே நீக்கப்பட்டிருக்கிறதுல 40 பேர் ஆண்கள், 22 பேர் பெண்கள், மொத்தம் 62 பேர் தான் நீக்கப்பட்டிருக்காங்க. ஆனா சேர்த்தது எவ்வளவு தெரியுமா? 60 ஆண்கள், 63 பெண்கள், மொத்தம் 123 பேர் சேர்க்கப்பட்டிருக்காங்க. அப்ப அவர் சொல்றது பூராமே ஏதாவது வாய்க்கு வந்ததை அடிச்சுட்டு ஏதாவது காரணத்தை தேடுறது அல்லது திமுக அரசு மேல பழி போடுறதுக்கான ஏற்பாடு. நீங்க இதுல கூட நல்லா பாத்தீங்கன்னா திமுக அரசு மேல நேரடியா பழி போடவே முடியாது. அது அவங்க அவங்களே குற்றம் சாட்டிக்கிறதா தான் அமையும்.
எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான கேள்வி நீங்க இப்போ பேச இருக்கிறது, அதாவது நீங்க எதை பேச வரீங்களோ அது ரொம்ப முக்கியமான கேள்வி. அதற்கு சரியாக நீங்க விளக்கம் அளிக்கக்கூடிய வகையில இந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன். முதல்ல இந்த வாக்காளர் சேர்ப்பு, வாக்காளர் நீக்கம் அப்படின்றத அந்த ப்ராசஸ் எப்படி நடக்கும், இதுல ஒவ்வொரு அரசியல் கட்சிகளினுடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்கும், இந்த நீக்கம் சேர்ப்பு அப்படின்றது எந்த நாள் வரைக்கும் நடந்துச்சு, ஒரு கட்சியினுடைய ஏஜென்ட் இல்லைன்னா ஒரு கட்சியினுடைய தொண்டர்கள் அதற்காக பொறுப்பு கொடுக்கப்பட்டு அவர்கள் சரியாக இதை ஃபாலோ பண்ணியிருந்தா, annamalai சொல்வது போல அவர் சொல்ற அந்த நம்பரை கூட வச்சுக்கலாம், ஒருவேளை அவ்வளவு பேர் நீக்கப்பட்டிருப்பதற்கான வாய்ப்பு அப்படின்றது ஏற்படுமா?
ரொம்ப சரியான கேள்வி. பொதுவா பாக்குறது அப்படின்னா, தேர்தலுக்கு முன்னாடி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க. அந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடையில தேர்தல் ஆணையமா தனிப்பட்ட முறையில வெளியிடாது. இந்திய தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது ஒரு சுயேட்சையான அமைப்புன்னு சொல்றாங்க. இன்னும் ஒண்ணு வந்து அது நேரடியா ஒன்றிய அரசு கீழே தான் வருது, தமிழக அரசு கீழே கூட வர்றது கிடையாது. அந்த தேர்தல் ஆணையத்துல தேர்தல் ஆணையர்களை நியமிக்கிறது கூட யாரு அப்படின்னா, சமீபத்துல கொண்டு வந்த சட்ட திருத்தத்தின்படி பிரதம அமைச்சர் மோடியும் அவருக்கு விரும்பக்கூடிய ஒரு அமைச்சரும் ரெண்டு பேருமே சேர்ந்து நியமிக்கலாம். சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸை கூட உள்ள விடாம வெளியே விரட்டி அடிச்சவங்க தான் இவங்க. அதுக்காக ஒரு சிறப்பு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்துதான் அதையே கொண்டு வந்தாங்க. அப்ப இந்த தேர்தல் ஆணையத்தையோட ஒட்டுமொத்த தலைமையகம் யாரு, தலைமை நிர்வாகிகள் யாரு அப்படின்னா, பிஜேபி மோடியால கொண்டு வரப்பட்ட தலைமை ஆணையர்கள் தான் தலைமை தான் இன்னைக்கு இருக்கு. அப்ப அந்த தலைமைக்கு கீழே இயங்கக்கூடியதான் ஒட்டுமொத்த இந்திய தேர்தல் ஆணையமும். அப்படி ஒன்றிய தேர்தல் ஆணையத்துக்கு கீழே, அதாவது மோடி கொண்டு வந்த அதிகாரிகளுக்கு கீழே இயங்கக்கூடிய தேர்தல் ஆணையம், குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அந்த தேர்தல் ஆணையத்துல வாக்காளர் சேர்க்கிறதோ நீக்கிறதோ அந்த தேர்தல் ஆணையம் மட்டும் தனிப்பட்ட முறையில செய்ய முடியாது. அப்படி வரைவு வாக்காளர் வெளியிடையில ஒவ்வொரு தடவையும் பெயர் சேர்க்கம் நீக்கம்ங்கிற வரைவு வாக்காளர் வெளியிடையில அனைத்து அரசியல் கட்சிகளையும் கூப்பிடுறாங்க. எக்ஸ்பெஷலி குறிப்பா முதல்ல தேசிய கட்சிங்கிற முறையில முதல் அழைப்பாணையே வந்து பாஜகவுக்கு தான் போகுது. பாஜக காரங்களும் வர்றாங்க. அதுக்கடுத்து எல்லா மாநில கட்சிகள், அங்கீகாரம் பெற்ற கட்சிகள் அப்படிங்கிற அடிப்படையில எல்லா கட்சிகளையும் கூப்பிடுறாங்க. எல்லா கட்சிகளும் பாக்குறாங்க. அந்த முதல் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடையில இந்த தொகுதியில இவங்கெல்லாம் நீக்கப்பட்டிருக்காங்கன்னு இவங்களால பார்த்திருக்க முடியும். அப்படி பார்த்திருந்தா விடுபட்டவங்களை பூரா அவங்க கொடுத்த வாய்ப்புங்கிறது காலக்கெடுங்கிறது ஏறக்குறைய தேர்தலுக்கு முந்தின சில வாரங்களுக்கு முன்னாடி வரைக்கும் கொடுத்திருந்தாங்க. அப்ப வரைக்கும் அவங்க சேர்த்திருக்க முடியும். அப்ப எல்லாம் ஏன் சேர்க்கல? அப்ப அன்னைக்கு வாக்காளர் பட்டியல் வெளியிடையில இவங்க பேர் இருந்துச்சு அப்படின்னு annamalai சொல்ல முடியுமா? அதுல சொல்லையில, அந்த பேட்டியில சொல்லையில பல பேர் annamalai கம்ப்ளைண்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நான் போன நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஓட்டு போட்டேன், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இல்ல. சரி, போன நாடாளுமன்ற தேர்தலுக்கு அடுத்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிடலையா? பாஜக நண்பர்கள் அந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடையில வரலையா அப்படிங்கிறது முதல் கேள்வி. அப்ப வந்தீங்கல்ல, பாத்தீங்கல்ல, தொகுதி வாரியா பூத்து கமிட்டி போட்டீங்கல்ல, பூத்து கமிட்டி போட்டது என்ன வேலை அவங்களுக்கு? முத வாக்காளர்களை சேர்க்கணும், நீக்கப்பட்டிருந்தா அதை சரி பண்ணி கொடுக்கணுங்கிறதானே. அப்ப annamalai பண்ணாங்களா இல்லையா? இல்ல பாஜகவினர் பண்ணாங்களா இல்லையா? நீங்க வந்து மற்ற தொகுதியில கூட விடுங்க, நீங்க வந்து வானதி சீனிவாசன் எம்எல்ஏ இருக்கக்கூடிய தெற்கு சட்டமன்ற தொகுதி, அங்க பண்ணாங்களா இல்லையா? அப்படி பண்ணியிருந்தா எப்படி விடுபட்டு இருக்க முடியும்? அப்படின்னா இது முழுக்க முழுக்க எதுவுமே பண்ணாம தோல்வி பயத்தால காரணத்தை தேடுற ஏற்பாடு. நாளைக்கு நீங்க ஜூன் 4ஆம் தேதி எலெக்ஷன் வந்ததுக்கு பின்னாடி என்ன சொல்லுவாங்கன்னு இப்பயே அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. பாஜக ஓட்டர்ஸை பூரா இவங்க நீக்கிட்டாங்க, அதன் மூலம் தான் ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது அவங்க தோல்விக்கான சொல்லக்கூடிய காரணங்கள்ல இது பிரதானமான காரணமா இருக்கணும். ஏன் அப்படின்னா கோவை மக்கள் பாஜகவை நிராகரிச்சுட்டாங்கன்னு எல்லா மக்களும் நினைச்சிடக்கூடாது. ஏன்னா இருக்கிற ஆதரவு தளமே நம்மளை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கட்டமைக்கப்படக்கூடிய ஒரு கருத்துருவாக்கத்தோட ஒரு பகுதி தான். அதனாலதான் பிஎஃப்ஏங்கிற பேருல RSS IT wing, BJP IT wing உக்காந்து இவங்களை பூரா திரட்டி போராட்டங்கிற பேர்ல அனுப்புனாங்க. உண்மையிலேயே சில பேரு வாக்காளர் பேர் விடுபட்டவங்க கூட வந்திருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா இதுல பெரும்பகுதி இதை இயக்குனது நடத்துனது எல்லாமே பாஜக தான். அப்ப இவங்க யாரு மேல குற்றம் சொல்றாங்கிறத நமக்கு புரியல. பாஜக பாஜக மேலேயே குற்றம் சொல்லுதா, இல்லாட்டி என்ன பண்ணுது? இதை கூட உணர்ந்துக்கிறாத அளவுலையா கோவை மக்கள் இருக்காங்க. இந்த போராட்டத்தை பாக்குறவங்களுக்கு பூரா தெரியாதா? நீங்க கையில ஓட்டு போட்டுட்டு வந்துட்டு என் ஓட்டை காணான்னு எப்படி வந்து போராட்டம் நடத்த முடியும்? நீங்க கோட்டம் விட குறைஞ்சபட்ச ஜனங்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்குவாங்கிறது கூட தெரியாம ஜனங்களை பூரா முட்டாளுன்னு நினைச்சிட்டு வந்து நீங்க இப்படி சில ஏற்பாடுகளை பண்றது வந்து அவங்களுக்கு எதிராக தான் முடியும். கோவை மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. இவங்க சொல்ற மாதிரியா இவங்களோட ஏமாத்து வேலைக்கெல்லாம் முழுசா அடிபணிஞ்சு போயிட மாட்டாங்க, ஏமாந்துடவும் மாட்டாங்க. இந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியை நம்பி வேணா சில பேர் வந்து ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனா இப்ப வர வர அதுலயும் ஏமாறுறதுக்கு ஜனங்கள் தயாரா இல்லைன்னு தான் சொல்லணும்.
இப்ப நீங்க சொல்றீங்க இந்த PFA அப்படின்ற அமைப்பு, பப்ளிக் ஃபார் annamalai அப்படின்னு சொல்லிட்டு, இந்த அமைப்பு எப்போது உருவாக்கப்பட்டது, எதற்காக உருவாக்கப்பட்டது, அதனுடைய செயல்பாடு அப்படின்றது எப்படி இருந்துகிட்டு இருக்கு?
நீங்க இதை பொறுத்தளவுல என்னன்னா, அவங்க வந்து எலெக்ஷனுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே, அதாவது கடந்த எலெக்ஷன்ல 2வது இடம் பிடித்த பாஜக எந்த தொகுதியிலெல்லாம் அகில இந்திய அளவுல 2வது இடம் பிடிச்சதோ அந்த இடத்துல பூரா அடுத்த 2024 தேர்தலுக்கு முன்னாடி 22ல இருந்தே தேர்தலை தொடங்குறது தான் பாஜகவோட திட்டம். அந்த திட்டத்தின் அடிப்படையில தான் அவங்களோட வேலையை தொடங்குனாங்க. குறிப்பா வந்து பாஜகவோட IT team அவங்க வந்து நேரடியா வந்து பாஜகன்னு சொல்லாம பல்வேறு பேர்ல ஏரியா பூரா பல்வேறு குழுக்களை உருவாக்கியிருந்தாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, ஒரு இது கோயில் இருக்கு அப்படின்னா அந்த கோயில் குழு அப்படிங்கிற பேரிலேயே உள்ள வந்துருவாங்க. அந்த பேரிலேயே பல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இல்லாட்டி வந்து ஒரு தொண்டு நிறுவனம் மாதிரியா, உதாரணமா சொல்றது அப்படின்னா, எங்க வீட்டுல துணி இருக்கு, அந்த துணியெல்லாம் பழைய துணி இருக்கு அப்படின்னா அந்த பழைய துணியெல்லாம் இங்க கொண்டாந்து போடுங்க, இதை வந்து மற்றவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு ஒரு பொதுவான சேவைங்கிற மாதிரிலாம் ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிச்சுட்டு அங்க வர்றவங்கிட்ட என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த RSS காரங்களோ பாஜக ஐடி விங்க சேர்ந்தவங்களோ அவங்க வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. நல்லது பண்ணிருக்கீங்க, வச்சிருக்கீங்க, சரி உங்க பேர் என்ன வாங்க, இது மாதிரி நிறைய சேர்ந்து செய்வோம்னு அவங்க நம்பரை பூரா வாங்குவாங்க. நம்பரை பூரா வாங்கி ஒரு பொதுவான தன்மையோட இயங்குற மாதிரியா பல விஷயங்களை அதுல போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி போடையில பாஜகன ஆதரவான கருத்து, இங்க ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான கருத்து, இப்படி தொடர்ச்சியா போட்டுக்கிட்டே வந்தாங்க. இப்படி நாங்க ஆய்வுக்கு எடுத்ததுல பல குழுக்கள்ல இவங்க ரொம்ப நுட்பமா அந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பகுதி வாரியா குழுக்கள்லயும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஏரியா இருக்கு அப்படின்னா அந்த நம்ம சிங்காநல்லூர், இல்லாட்டி சிங்காநல்லூர் குழு, இல்லாட்டி இந்த பகுதியோட பேரை வச்சு சில குழுக்களை உருவாக்கிட்டு இயங்கிட்டே இருந்தாங்க. அந்த குழுக்கள்லயே ஆரம்பத்துல இருந்து இந்த வேலைகளை பூரா பண்ணாங்க. நேரம் வர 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 தேர்தல் வந்ததுக்கு பின்னாடி PFA people for Annamalai அப்படிங்கிற குழுவை எப்ப ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, வேட்பாளரா annamalai அறிவிச்சதுக்கு பின்னாடிதான் ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அதுல அவங்களுக்கு ஒரு சிக்கல் இருந்தது. இந்த தொகுதியில போட்டு விடுறது வானதி சீனிவாசன் இங்கதான் போட்டு விடுறோம்னு முயற்சி பண்ணாங்க.
பாஜகல காலங்காலமா இருக்கக்கூடிய பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் அவங்களுக்கெல்லாம் சீட்டு கிடைக்கும்னு எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனா சீட்டு கிடைக்கல. அவங்களுக்குள்ளேயே அந்த போட்டி இருந்தது, யாருக்கு இந்த சீட்டு கிடைக்கும் அப்படின்னு. எல்லாத்தையும் பின்னுக்கு தள்ளி annamalai வந்து நின்னார். அதுல ஒரு துரதிருஷ்டம் என்ன அப்படின்னா, கட்சியில பிரமுகர்களா இருந்த எல்லா பேருமே வேட்பாளர்கள் ஆனதுனால இங்க அவங்களுக்கு வேலை பார்க்கவே ஆள் இல்லை. குறிப்பா வந்து முருகானந்தம், அவரு திருப்பூர் தொகுதிக்கு போயிட்டாரு. திருப்பூர்ல இருக்க, இங்க கோயம்புத்தூர்ல இருக்க பல பேர் அங்க வேலைக்கு போயிட்டாங்க. இங்க வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. இப்படி பல நெருக்கடிகளை சந்தித்ததுக்கு பின்னாடிதான் அவங்க பப்ளிக் பார் annamalaiங்கிற வாட்ஸ்அப் குழுவே உருவாக்குனாங்க. அந்த வாட்ஸ்அப் குழுக்கு ஒவ்வொருத்தரும் வாலண்டியர்ஸ் போட்டாங்க, அது கோஆர்டினேட் பண்றதுக்கு போட்டாங்க. அதை முழு நேரமா இயங்கி வேலை பார்க்கறவங்களுக்கு மிகப்பெரிய தொகையை போட்டாங்க. இன்னைக்கு பல வீடியோக்களே வந்துருச்சு, பல ஆவணப்படங்களும் வந்துருச்சு. அவங்க இது மாதிரி ஐடி பிரிவுல வாட்ஸ்அப் குழுல தொடர்ந்து பிரச்சாரம் பண்றதுக்கு, பொய் பிரச்சாரம் பண்றதுக்கு எவ்வளவு பணம் எல்லாம் தந்தாங்க அப்படின்னு அதை நம்ம மறுபடியும் விரிவா பார்க்க வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு இன்ச்சு பை இன்ச்சா தான் நகட்டி வந்தாங்க. அந்த குழுக்களோட முக்கியமான வேலையாவே என்னவா இருந்ததுன்னா, தவறான விஷயங்களை பிரபகண்டா பண்றது. நீங்க எப்படி இன்னைக்கு வந்து மோடி தேர்தல் பிரச்சாரத்துல நாங்க இதெல்லாம் பண்ணிருக்கோம், இவ்வளவு பேர் பயனடைஞ்சிருக்காங்க, எங்க ஆட்சி காலத்துல இவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோம், சொன்ன மாதிரி 2 கோடி ரூபாய் 2 கோடி பேர்ல இவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற எங்கேயா பேசுறாரா? இல்லாட்டி புதுசா இந்த திட்டங்களை கொண்டு வந்து இந்தியா இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு எங்கேயா பேசுறாரா? எப்படி டைவர்ட் பண்ணி மக்களோட உணர்ச்சிகளை உணர்வுகளை தூண்டி உணர்ச்சி வயப்படுத்தி ஒரு டைவர்ட் பாலிசி, அதாவது ஒரு திசை திருப்பு அரசியலை நடத்துறாங்களோ அதே மாதிரியே தான் இந்த வாட்ஸ்அப் குழுக்கள் கடந்த காலம் முழுவதுமே இந்த கோவை மக்களை திசை திருப்புறதுக்கான அரசியல்ல ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி உருவாக்கப்பட்ட பல குழுக்கள்ல ஒண்ணுதான் PFA அப்படிங்கிற ஒரு குழு ஒண்ணு. அப்புறம் VFA vote for annamalaiங்கன்னு ஒரு குழுவும் ஆரம்பிச்சாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு அட்டர் ஃபிளாப், சொதப்பிருச்சு, இவங்க நினைச்ச மாதிரி இல்லை. அதை விட இன்னும் ஒரு தகவல் சொல்றது அப்படின்னா, இந்த ஊர்ல வந்து இந்த பகுதியில கொங்கு மண்ட பகுதியில இந்த கும்மி அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அது வந்து சில ஜாதி ரீதியா கூட அதுக்கு பெரிய வரவேற்பு உண்டு. அதுல பல குழுக்கள் இருப்பாங்க. அந்த குழுக்களையுமே உள்ள நுழைஞ்சு என்னங்கன்னா, கும்மி அந்த விஷயத்துக்கு பூராமே annamalai வருவாரு போவாரு அப்படின்னு நிறைய ஏற்பாடுகள் அவங்களே வந்து பல ஏரியாக்கள்ல விழாக்களா நடத்தி இவங்க ஆள்கள் உள்ள புகுந்தி அதை கேப்சர் பண்ண முயற்சி பண்ணாங்க. அதுல ஒரு குழுல என்ன போட்டாங்க அப்படின்னா, annamalai வர்றாரு, இப்ப இந்த கும்மி இருக்கு, நீங்க யாரெல்லாம் வர்றீங்க, இவன் உங்க பேரெல்லாம் போடுங்க, எவ்வளவு பேர் வர்றீங்க அப்படின்னு பல்வேறு விதமா போட்டாங்க. ஆனா 90%, 95% பீப்புள்ஸ் அது இந்த குழுல இருந்தவங்க யாருமே ரியாக்ட் பண்ணல, பெண்கள் உள்ளிட்டு. அதுல பெரிய அளவுக்கு அப்செட் ஆனாங்க. அப்பதான் இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இருக்கிற குழுவை தக்க வைக்கிறதுக்கே அப்படின்னு நம்ம வந்து 25,000 பேர் இருக்காங்க, 1,00,000 பேர் நம்ம குழுல இருக்காங்க. இப்ப 1,00,000 பேரும் சேர்ந்து நம்மளோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அவங்க கடைசியா பண்ண உத்திங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம குழுல இப்ப வந்து 1,00,000 பேர் இருக்காங்க. இந்த 1,00,000 பேருமே நான் annamalaiக்கு தான் ஓட்டு போடுவேன், ஓட் ஃபார் annamalai அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸை கிரியேட் பண்ணி எல்லா பேருமே அவங்களோட ஸ்டேட்டஸா வைக்க சொன்னாங்க.
அப்ப வைக்க சொன்னதுல ஒரு உத்தி என்னன்னா, 1,00,000 பேரு தான் ஸ்டேட்டஸை நாங்க தான் annamalai என் ஓட்டு annamalaiக்கு தான் நீங்க வந்து வச்சீங்க அப்படின்னா, அதை மினிமம் 5 பேர் பார்த்தாங்க அப்படின்னா 1,00,000 இன்ட்டு 5 எவ்வளவு பெருக்கி நீங்களே பாத்துக்கங்க, எவ்வளவு ஆகும், எத்தனை லட்சம் பேர் வருவாங்க. நமக்கு தேவையே இந்த தொகுதியில் இருக்கிறது 20 லட்சம் ஓட்டு. இந்த 20 லட்சம் ஓட்டையுமே நம்ம வந்து ரீச் பண்ணிடலாம். அதுல நம்ம 1 லட்சம் ஓட்டு போறது இல்லை, நீங்க ஒவ்வொருத்தரும் 5 5 பேர் சேர்த்தீங்கன்னா எத்தனை லட்சம் ஓட்டு, annamalai தான் கண்டிப்பா ஜெயிப்பாரு அப்படிலாம் பில்டப் கொடுத்தாங்க. ஆனா ஸ்டேட்டஸ் வச்சது எவ்வளவு பேர்னு பாத்தீங்கன்னா, அவங்க அதிகாரப்பூர்வமா RSS காசு கொடுத்து வேலை பண்ணதை தவிர மிக சிறிய அளவுல தான் அந்த ஸ்டேட்டஸை வச்சாங்க. RSS plus BJP, Hindu முன்னணி, VHP அப்படின்னு அவங்களோட துணை அமைப்புகளை மட்டும் முழுசா கூட வைக்க முடியல. அது தெரிஞ்சிருமே அப்படிங்கிறதுக்கு கூட பல பேர் அதுல வைக்கிறதுல இருந்து தவிர்த்துட்டாங்க. சோ அப்படி வச்சவங்களுமே குறைவான எண்ணிக்கை தான். இவங்க யோசித்த பல விஷயங்கள் இங்க நடக்கல. அதை காரணமா வச்சு இப்ப கூட அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த எலெக்ஷனோட நம்மளோட வேலை முடியல, 2026 சட்டமன்ற தொகுதி தான் நமக்கு ரொம்ப மெயின் போக்கஸ். இதே குறிப்பு இப்படியே சேர்க்கணும், இதே குறிப்புல ஆட்களையும் அதிகமா சேர்க்கணும், இந்த ஒருக்கு இது மாதிரிய பணிகளை தொடர்ந்து முன்னெடுத்து போகணும் அப்படிங்கறதான் அவங்களோட இலக்கு. அதுல நேரடியா அவங்க வந்து ஒரு RSS நபரை சேர்ந்தவர் வந்து நேரடியா ஒரு வீடியோவே போட்டிருக்காரு, பல தளங்கள்லயுமே வெளியாயிருக்கு. இவங்க என்ன தலையில நின்று தண்ணி குடிச்சாலும் இவங்க நினைக்கிற மாதிரியா கோயம்புத்தூர் முழுக்க அவங்க கைவசமா மாறாது. ஏன் அப்படின்னா, 1998 குண்டுவெடிப்பு அதை ஒட்டி வந்தாங்க. அதுக்கடுத்து 1999 அதுக்கடுத்து நடந்த எலெக்ஷன் அப்ப அவங்க ஜெயிச்சதோட சரி. அதுக்கடுத்து கோவை மக்கள் இப்போ வரைக்கும் அவங்களை தேர்ந்தெடுக்கவே இல்லை. 2014 கூட மிகப்பெரிய அளவுல அவங்க அணி சேர்த்தாங்க. ஒண்ணு, அன்னைக்கு ரொம்ப வலுவா இருந்த தேமுதிக, கொங்கு மக்கள் கட்சி, இன்னைக்கு கொங்கு மக்கள் கட்சி, அன்னைக்கு வந்து கொமுக மிகப்பெரிய வலுவா இருந்தாங்க. அதோட சேர்ந்துட்டு பல அமைப்புகளை ஈவன் மதிமுக உள்ளிட்டு அவங்களோட கொண்டு போனாங்க. அன்னைக்கு வாங்கின ஓட்டை என்ன அப்படின்னா, அன்னைக்குமே சிபி ராதாகிருஷ்ணன் இங்க நின்னாரு. இந்த ஜனங்கள் ஜெயிக்கல. ஏன் ஜெயிக்கல அப்படின்னா, ஒரு தடவை மத கலவரத்தை பயன்படுத்தி பாஜக வந்து செஞ்சதே போதும், அமைதியா இருக்கணும்னா கோவைக்கு பாஜக தேவையில்லைங்கிற முடிவுக்கு கோவை மக்கள் பல நாளுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. மறுபடியும் அப்படி ஒரு தப்பா பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுல தப்பா பண்ணிடக்கூடாதுங்கிறதுல ஜனங்க இப்போ வரைக்கும் தெளிவா இருக்காங்க. அதனால இவங்க எவ்வளவுதான் தலையில நின்று தண்ணி குடிச்சாலும் பல்வேறு போர்வையில பல அமைப்புகளை உருவாக்கி ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு என்ன நடத்தினாலும் இவங்க இங்க மறுபடியும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. 2026லயுமே தோல்விதான் தழுவாங்க. ஏன்னா நேர்மையா நேரடியா நாங்க தான் நடத்துறோம், பிஜேபி தான் நடத்துறதுன்னு இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி இருந்தா கூட ஜனங்க நம்புவாங்க.
வேற ஒரு பேருல ஓட்டு போட்டவங்களையே வந்து ஓட்டு இல்லைன்னு நடத்துற ஆர்ப்பாட்டம் நடத்துற காமெடி எல்லாம் கோவை மக்கள் பல தடவை பார்த்துட்டாங்க. மறுபடியும் ஏமாறலாம் மாட்டாங்கிறதான் நான் சொல்ல விரும்புறேன்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.